அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவருக்குமே திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க. சில பேர் வரணும்னு நினைச்சு வர முடியாத போயிருக்கோம். வந்தவர்களுக்கும் வரணும்னு நினைச்சு வர முடியாத இருந்தவர்களுக்கும் அனைவருக்குமே முருகனுடைய சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பாக வெகு விமர்சையாக பிரம்மாண்டமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த திருவிழாவை நடத்தி கொடுத்திருக்கிறது. இந்த வருடம் வந்து கலந்து கொண்டவர்கள் அனைவருமே அடுத்த வருஷம் வெற்றியோட நிச்சயமா வருவீங்க. ஏன்னா முருகனுடைய பேரை வெற்றிவேல் முருகன், வெற்றியை தரக்கூடிய முருகன், நிச்சயமா வருவீங்க. அது எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஆத்மார்த்தமான மன மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய பங்களிப்பும் மிகப்பெரிய அளவில் இருந்தது. வருடம் வருடம் கூடிக்கொண்டே போகிறது. இந்த சத்ரு சம்ஹார யாகம் என்பது என்னவென்றால், சத்ரு என்றால் எதிரியை அழிப்பதல்ல, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மனிதன் தீய எண்ணங்களை நினைக்கக்கூடாது, கடன் இல்லாத வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக தான் இந்த சத்ரு சம்ஹாரம் என்பதை செய்கிறோம். சத்ருவை அழிப்பதல்ல, சத்ரு என்பது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தடை தடங்கள் தாமதத்தை உடைப்பது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, எல்லாருமே அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி போயிட்டு இருப்பீங்க, இந்த துணியில வாங்கிட்டு போயிருப்பீங்க. அந்த துணி ஜாக்கெட் பீட்டா இருந்தா ஜாக்கெட் தச்சு போட்டுக்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் அந்த லெமனை கட் பண்ணி ரெண்டு பாதியா எடுத்து ஒரு பாதி கணவனும் ஒரு பாதி மனைவியும் புழிஞ்சி அதில் தண்ணியை ஊற்றி லெமன் ஜூஸ் ஆக்கி அதில் சால்ட்டோ சுகரோ போடாமல் வெறுமனையும் விடிய காத்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடி குடிச்சா, இல்லை சூரிய உதிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி குடிச்சிருங்க. சூரியன் உதித்து குடிச்சாலும் தப்பு கிடையாது, ஆனால் சுகரும் சால்ட்டும் போடக்கூடாது, சரிங்களா? போடாத குடிங்க. குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்க அதை வைத்து ஊதவத்தி காட்டிட்டு வாங்க. நான்வெஜ் நிப்பாட்டிடுங்க ஒரு மாசத்துக்கு.
திருமண தடை, திருமண தாமதம், சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படி வேணுன்றவங்களாம் அந்த பழத்தை ஒரு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு வாங்க, இல்லைன்னா ஊதவத்தி காட்டிட்டு வாங்க. காலையிலேயும் மாலையிலையும் காட்டிட்டு வாங்க. அந்த துணி ஜாக்கெட் பிட் தைச்சு போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. எலுமிச்சை பழத்தை ஒன்று அந்த துணி மேலே வச்சு தீபார்த்தனை பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு தட்டு மேலே வச்சு தீபார்த்தனை பண்ணுங்க. வெறும் தரையில் வைக்க வேண்டாம். நான்வெஜ் மட்டும் ஒரு மாதம் யாரெல்லாம் அதை வழிபாடு செய்கிறீங்களோ அவங்க மட்டும், வீட்டில் எல்லாரும் ஒன்றும் கிடையாது, அவங்க ஒரு நாள் மட்டும் விட்டால் போதுமானது. மிகப்பெரிய வெற்றியோட வருவீங்க. பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி பண்ண இந்த திருவிழாவை இறைவன் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. நீங்களும் வந்து கலந்துக்கிட்டீங்க. இந்த எலுமிச்சை பழத்தை தயவு செய்து, ஆனால் அதாவது அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. அதில் தெய்வம் குடியிருக்கும், உங்களுடைய குலதெய்வம் குடியிருக்கும், முருகன் குடியிருப்பார். அதனால் அந்த எலுமிச்சை பழத்தை இறைவனாக நினச்சி நீங்கள் பாவிச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அனைத்துமே கிடைக்கும். வீட்டில் வச்சு ஊதவத்தி காட்டினா போதும். காலை ஒரு முறை மாலை ஒரு முறை காட்டினா போதும். ஒரு மாதத்துக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் போதும். வீட்டில் ஒருத்தர் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாலே போதும். அந்த எலுமிச்சை பழத்துக்கு யார் தீபார்த்தனை பண்ணுறீங்களோ அவங்க மட்டும் இருந்தால் போதும். பெரிய வெற்றி உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. முருகனுக்கு மிளகாய்தூள் அபிஷேகம் மிக சிறப்பாக நடந்தது. மக்களின் கர்மாவை முருகன் வாங்கி கொண்டார். அதனால நம்ம செய்கிற தப்புக்கெல்லாம் தண்டனை அவர் அனுபவிக்கிறாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதை அவர் சந்தோஷமா ஏற்றுக்கிறார். என் மக்களை நான் காப்பாத்துறேன் வருஷத்துல ஒரு நாள் சொல்றாரு. அதனால முருகனுக்கு தான் நம்ம அனைவருமே சேர்ந்து நன்றி, கோடான கோடி நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏது பிழை செய்தாலும் ஏழையை கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தடுக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவரனை பேசு. வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, திருப்போரூர் கந்தசுவாமிக்கு ரோகரா, பாம்பன் சுவாமிகளுக்கு ரோகரா.